Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மு.க.முத்துவுக்கு எத்தனை படம் 100 நாள் ஓடியது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆருக்கு போட்டியாக கலைஞர் தனது மூத்த மகன் மு.க.முத்துவை சினிமாவில் நடிக்க வைத்தார். அசல் எம்ஜிஆர் பாணியிலேயே அப்படியே நடிக்க வைத்தார். எம்ஜிஆர் படங்களில் பயன்படுத்திய அனைத்து நபர்களையும் இந்த படத்திலும், அதாவது மு.க.முத்து நடித்த படங்களில் பயன்படுத்தினார். ஆனாலும் மு.க.முத்து நடித்த படங்கள் நன்றாக ஓடியதா என்று இப்பொழுது பார்ப்போம். முதலில் மு.க.முத்து நடித்த படங்களை பார்ப்போம். மு.க.முத்து ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆருக்கு போட்டியாக வந்த பொழுது மொத்தம் 7 படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். 1972இல் பிள்ளையோ பிள்ளை, 1973இல் பூக்காரி, 1974இல் சமையல்காரர், 1975இல் அணையா விளக்கு, நம்பிக்கை நட்சத்திரம், இங்கேயும் மனிதர்கள், 1977இல் எல்லாம் அவளே. ஆக இந்த 7 படங்களிலும் கதாநாயகனாக நடித்தார். இவற்றில் பிள்ளையோ பிள்ளை படம் மட்டும் சென்னை சித்ரா தியேட்டரில் 100 நாள் ஓடியது. அதாவது இழுத்து ஓட்டப்பட்டது என்று கூட சொல்லலாம். ஆனாலும் 100 நாள் ஓடியது. அடுத்து பூக்காரி ஓரளவு சுமாராக ஓடி நன்றாக ஓடிய படம்தான். ஆனால் மற்ற படங்கள் அனைத்துமே மு.க.முத்துவுக்கு கை கொடுக்கவில்லை, நன்றாகவும் ஓடவில்லை, மோசமாகவே ஓடியது. எனவே தொடர்ந்து மு.க.முத்து நடிக்க முடியாமல் நடிப்பதை நிறுத்தி கொண்டார். முன்னணி நடிகராக எப்படியாவது மு.க.முத்துவை கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற கலைஞரினுடைய ஆசை நிறைவேறவில்லை. ஆக மு.க.முத்து நடித்த படத்தில் பிள்ளையோ பிள்ளை படம் மட்டுமே 100 நாள் ஓடியிருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.